Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம் உண்டு, அதிர்ஷ்ட எண் என்ன இருக்கிறது, காதல் வாழ்க்கை நமது ராசிக்கு எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான rasi palangal நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த rasi palangal வந்து சேனல் வந்து வீடியோ வெளியிட்டு இருக்கிறோம். ஸோ பிரத்யேகமான நமது rasi palangalஐ பார்க்கறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு சந்தாதாரர்களாக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் வந்து பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸில் காட்டுது. ஸோ எல்லாருமே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களும் கூட ஒரு தடவை வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்றத பார்த்துக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு பௌர்ணமி தினம் நண்பர்களே. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களை எல்லாருக்குமே என்னுடைய இனிமையான உளமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் சனி சேர்க்கையானது நன்மைகளை தருங்க. ஆனாலும் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் வந்து காலை 10:36 பிறகு நகர்ந்து விடுகிறார். அதிலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. 2ஆம் இடத்துல ராகு குரு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் 5ஆம் இடத்துல சுக்கிரனும் 6ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில் சில நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் அலுவலக பணிகளை இன்னைக்கு வேற லெவலில் இருக்கும் நண்பர்களே. உங்கள் ஆஃபீஸில் இன்னைக்கு இது வரைக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் இதெல்லாமே நீங்கும் நண்பர்களே. உங்கள் சக ஊழியர்கள் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு நிம்மதியான ஒரு நாள் சொல்லலாம் நண்பர்களே. இப்பொழுது திருமணத்திற்கான நேரங்க. இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இப்பொழுது திருமணத்திற்கான நேரம், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதை உறுத்திக்கிட்டே இருந்த சில பிரச்சனைகள், ரொம்ப நாளாக உறுத்திட்டு இருந்திருக்கும் சில பிரச்சனைகளுக்கு, அந்த பிரச்சனைகளுக்கு என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. சில குழப்பமான சூழ்நிலை கூட அதனால ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி மனசை உறுத்தின சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய, நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்களுடைய பொறுப்புகளை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பொறுப்புகளை நீங்கள் மற்றவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிட்டு கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் கூட நீங்கள் அனுசரித்து போயிட்டு இன்னைக்கு சிறப்பாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அனுசரித்து போனீங்கன்னா உங்களுடைய பொறுப்புகள் தானாக குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நண்பர்களாகட்டும், உங்கள் சொந்த பந்தங்களாகட்டும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. சக ஊழியர்கள்ட்ட கூட இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது நண்பர்களே. இன்னைக்கு நிறைய புதிய நண்பர்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிற மொழி பேசக்கூடிய நண்பர்களாக கூட இருப்பாங்க. ஸோ நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். திடீர் பயணங்கள் ஏற்படுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்களின் போது நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பதனால அந்த ஆசானை தவிர்க்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் பயணங்களை தவிர்க்காமல் மேற்கொள்வது நல்லது நண்பர்களே. பழைய விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு அதனால நீங்க மனசுல குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பழைய நினைவுகளை இன்றைய தினம் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பழைய காரியங்கள், பழைய விஷயங்கள், உங்களுக்கு குழப்பம் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க மறுபடியும் கொண்டு வந்து மைண்டில் நிறுத்தாதீங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் அதை தவிர்த்து விடுவது நல்லது. உங்களுக்கு என்ன ஆதரவு வேணுமோ எல்லா ஆதரவுமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு ஆதரவு நிறைந்த நாள் இன்றைய தினம். உங்க மன மகிழ்ச்சி அதிகரிக்கணும் அப்படின்னா சீக்கிரமா ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு பர்மிஷன் கேட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யலாம் நண்பர்களே. அலுவலகத்தை விட்டு சீக்கிரமா வெளியே வந்து நீங்க இன்னைக்கு உங்களுக்கு பொழுதுபோக்குகள் அதிகமாக ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு வியாபாரத்துக்கு போறீங்க அப்படின்னா அல்லது வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரீங்க அப்படின்னா, அப்படி நீங்க வெளியில போகும்போது வீட்டை விட்டு வெளியே போனாலும் சரி, உங்க அலுவலக பணிகள் வியாபார ஸ்தலங்களை விட்டு வெளியே வந்தாலும் சரி, நீங்க உங்க பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டியது அவசியங்க. ஏன்னா இன்னைக்கு பணம் திருடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க பணத்தை வந்து பத்திரமா நீங்க பாதுகாக்க வேண்டியது அவசியம். அதற்காக நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு கொள்ளுங்கள். ரொம்ப கேஷ், பெரிய அளவில் கேஷ்லாம் நீங்க கையில் எடுத்துட்டு போக வேண்டாம். பேங்க் அக்கௌண்ட்ல கொண்டு போய் கட்டிடுங்க. அதனால உங்களுக்கு பணம் வந்து சேஃபாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களை மனம் கவர்ந்த அன்புக்குரியவர்களுடன் நீங்கள் மிகச்சிறந்த ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியும் என்றாலும் அவரை நீங்க மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அவர் கூட இருக்க மாட்டாரு. அதனால உங்க அன்புக்குரியவர் கூட இல்லாதனால நேரத்தை கடத்துறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் தொலைபேசியில் பேசலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்தணும் நண்பர்களே. குறிப்பாக உங்க வீட்டு பெரியவர்கள் அல்லது மூத்த குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் வந்து தேவையில்லாத கடுஞ்சொற்களை பேசக்கூடாது. நாவடக்கம் கொள்ள வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏதாவது உளறி கொட்டாம இருக்கிறத விட கண்டிப்பாக நீங்க வேற ஏதாவது பெட்டரான ஆப்ஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா அமைதியா இருக்கிறது நல்லது. சும்மா உளறி கொட்டிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. மற்றவங்களை மனதளவுல காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை இன்றைய தினம் பயன்படுத்தக்கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. பொறுப்பா இன்னைக்கு நடந்துக்கங்க. பொறுப்பான செயல்பாடுகள் மூலமாக தான் வாழ்க்கைக்கு நல்ல அர்த்தத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் உங்களை பொறுப்புணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை நீங்கள் பெறணுங்க. ஞாபகம் வச்சு செயல்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த உங்கள் வாழ்க்கை துணை கூடவும் நீங்கள் எவ்வளவு அக்கறை காட்டுறீங்க அப்படின்றத மற்றவங்களுக்கு நீங்கள் புரிய வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உங்கள் வாழ்க்கை துணை கூட நீங்கள் அன்பை அதிகமாக செலுத்துங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அவரை நேசிக்கிறீங்க அப்படின்றத இன்னைக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் இல்லாத நேரத்தில் கூட உங்கள் வேலைகள் வந்து ஸ்மூத்தாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு இருக்கு. எனவே வியாபாரம் அந்த அளவுக்கு நல்ல செட்டப்பாக இருக்கும் நண்பர்களே. பெரிய பெரிய வேலைகள் கூட நீங்கள் இல்லாமல் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரத்தில் இருக்கிறதுனால ஸ்மூத்தான ஒரு வியாபார வாழ்க்கை இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கிறது. ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் வியாபாரத்தில் நீங்கள் இல்லாத நேரத்தில் அதை சிறப்பாக நீங்கள் பின்னாடி வந்து மேனேஜ் பண்ணிக்கக்கூடிய அளவு தான் இருக்கும். எனவே வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். வேலைகள் எளிதாக மாறக்கூடிய ஒரு நாள். இப்பொழுது உங்களுக்கு பாராட்டு மழை பொழியும் நண்பர்களே. உங்களுடைய செயல்பாடுகள் காரணமாக அலுவலக பணியிலும் சரி, உங்க குடும்ப வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் வட்டாரத்திலும் சரி, நீங்கள் எப்போதும் கேட்க விரும்புறது என்னன்னா பாராட்டுகள். அந்த பாராட்டுகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பாராட்டு மழை பொழியக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் திருமண வாழ்க்கையில மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து தவிர்த்து விடுங்க நண்பர்களே. ஏன்னா மூன்றாம் நபர் வந்து நடுவுல பூந்து சில சண்டை சச்சரவுகளை உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் நடுவுல பூந்து மூட்டி விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சண்டை சச்சரவுகளை நீங்கள் அனுமதிக்காதீங்க. மூன்றாம் நபர் தலையீட்டை அறவே ஒதுக்கி விடுவது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினம் அதை நீங்கள் சிறப்பாகவே செய்வீங்க. அதற்கான நல்ல சூழ்நிலை தான் இருக்கிறது. எனவே இல்லற வாழ்க்கையில மற்றவங்க விஷயத்தை மூக்க நுழைக்க அனுமதிக்காதீங்க. மிக மிக சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கிறதுங்க. நல்ல பெயர் கிடைக்குங்க. உங்க செயல்பாடுகள் காரணமாக பாராட்டு கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அலுவலகத்தில் செல்வாக்கு அதிகரிக்குங்க. சமுதாய பணிகளில் நல்ல அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு கெத்தான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. பண வரவுகள் கண்டிப்பாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். மனம் இன்னைக்கு நாள் முழுக்க உங்களுக்கு சந்தோஷமாக உங்க மன மகிழ்ச்சி இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. சில சுப நிகழ்ச்சிகளை மகிழ்ச்சியாக நீங்க போய் கலந்துக்கலாம். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. முதலீடுகள் நீங்கள் செய்யறதுக்கு இன்னைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரிகள் முதலீடுகளை கவனமாக செய்வது நல்லது. முதலீடுகள் செய்வதற்கு மூலமாக நல்ல நல்ல ஒரு வருமானத்தையும் லாபத்தையும் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. சுப செலவுகள் சிலவற்றை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே சந்தோஷமா செலவு பண்ணுவீங்க. நல்ல அந்தஸ்தான கெத்தான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். எந்த காரியங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லா காரியத்தையும் நீங்கள் முயற்சித்து பாருங்க. எதை செய்தாலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அற்புதமான யோகமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 8, 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைதி நண்பர்களே, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணியில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சொந்த பந்தங்கள், அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாத்துக்கிட்டையும் அனுசரிச்சு போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு உங்கள் பொறுப்புகளை குறைத்துக் கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள்ங்க. கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு நாள், நல்ல அனுசரணை ஏற்படக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பழைய விஷயங்களை, பழைய சோகமான நினைவுகளை இந்த தினம் நினைவு கூற வேண்டாம். அதனால் குழப்பங்கள் தான் ஏற்படும். அதை தவிர்த்து விடுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க. பயணங்கள் மூலமாக அனுபவங்கள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய அறிமுகங்கள் கிடைத்து புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. ஆதரவு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். மனது உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு நல்ல தெளிவான முடிவு கிடைக்கும். பிரச்சனைகள் தீரும் நாளுங்க. நண்பர்கள் வட்டாரம் பெருகும் நாள். இன்றைய தினம் ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.